அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசாமியின் அன்பு வணக்கம். தற்போது நாம் உங்களுடைய வயதுக்கு ஏற்ப உங்களுக்கு எந்த விதமான Elarai sani நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். மனிதனுடைய ஆயுள் காலத்தை 120 ஆண்டுகளாக கணக்கீடு செய்து ஏழரை ஆண்டு சனி கோச்சாரத்தை பொறுத்து பிறந்த தேதி முதல் 30வது வயது முடியக்கூடிய தேதி வரை மங்கு சனி என்றும், 31 வயது முதல் 60வது வயது முடியக்கூடிய தேதி வரை பொங்கு சனி என்றும், 61 வயது முதல் 90வது வயது முடியக்கூடிய தேதி வரை முடக்கி போடுகின்ற குங்கு சனி என்றும், 91 வயது முதல் 120 வயது முடியக்கூடிய தேதி வரை மரணச்சனி என்றும் சனி பகவானுடைய கோச்சாரத்தை பொறுத்து 4 பர்யாயங்களாக ஜோதிட நூல்களில் கூறியிருக்கிறார்கள். இந்த ஏழரை சனி என்பது தொடர்ந்து 3 ராசிகளில் சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய அமைப்பை கூறுகிறது. குறிப்பாக இன்றைய தேதி 19ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2020. இந்த தேதியில் சனி பகவான் மகர வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தற்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை உதாரணமாக வைத்து ஒவ்வொரு வயதுக்காரர்களுக்கும் எந்த விதமான சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது ஏழரை சனி. தற்போதைய காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி. ஏற்கனவே மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தற்போது ஜென்மச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போதைய காலகட்டத்தில் பிறப்பவர்களுக்கும் ஜென்மச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக மகர ராசிக்காரர்கள் அனைவருக்கும் தற்போதைய நிலையில் ஜென்மச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜென்மம் என்பது தன்னுடைய சொந்த ராசி, பிறந்த ராசி, ஜென்மம் எடுத்த ராசி. அந்த ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் ஜென்மச்சனி என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஏழரை சனியை பொறுத்தவரை இந்த மகர ராசிக்கு முன்னுள்ள தனுசு ராசியில் சனி பகவான் உழவும் போதும் ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது என்பது தனுசு வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போதே ஆரம்பித்து விடுகிறது. முதல் 2.5 வருடம். அடுத்து தனுசு வீட்டிலிருந்து பயிற்சியாகி சனி பகவான் மகர வீட்டில் சஞ்சாரம் செய்யும் போது இரண்டாவது 2.5 வருடம். அடுத்து மகர வீட்டிலிருந்து சனி பகவான் கும்ப வீட்டிற்கு சஞ்சாரம் செய்யும் போது மூன்றாவது 2.5 வருடம். ஆக முதல் 2.5 வருடம், இரண்டாவது 2.5 வருடம், மூன்றாவது 2.5 வருடம். ஆக மொத்தம் 3 2.5 வருடங்களையும் கூட்டும்போது 7.5 ஆண்டு வருகிறது. இதைத்தான் ஏழரை ஆண்டு சனி என்று கூறுகிறோம். மகர ராசிக்கு முன்னுள்ள ராசி தனுசு ராசி மகர ராசிக்கு விரயஸ்தானமாக அமையும். விரயஸ்தானத்தில் உழவக்கூடிய சனியை விரயச்சனி என்று சொல்லுவோம். மகர ராசி என்பது ஜென்ம ராசி. மகர ராசியில் உழவக்கூடிய சனி ஜென்மச்சனி என்று சொல்வோம். மகர ராசி மட்டுமல்ல, தனுசு ராசியில் சனி பகவான் உழவும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அது ஜென்மச்சனி. மேச ராசியில் சனி பகவான் உழவும் போது மேசராசிக்காரர்களுக்கு அது ஜென்மச்சனி. இப்படியாக தற்போதைய காலகட்டத்தில் மகர ராசியில் சனி பகவான் உழவுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி. மகர ராசியிலிருந்து சனி பகவான் பயிற்சியாகி அடுத்து கும்பராசியில் உழவ ஆரம்பிப்பார். மகர ராசியை பொறுத்தவரை அது பாதச்சனி, கும்பராசியை பொறுத்தவரை ஜென்மச்சனி. கும்பராசிக்கு அடுத்துள்ள மீனராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும்.
அப்போது மீனராசிக்காரர்களுக்கு கும்பராசியில் சனி பகவான் உழவும் போது விரயச்சனி. இப்படியாக விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்ற அமைப்பின்படி அடுத்தடுத்த ராசிகளுக்கு அந்த சனி பகவானுடைய கோச்சாரம் அமைந்து கொண்டிருக்கும். ஏழரை சனியை பொறுத்தவரை ஒரே நேரத்தில் 3 ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடக்கும். ஒரு ராசியில் சனி பகவான் உலவிக் கொண்டிருக்கும் போது அந்த ராசிக்கு அது ஜென்மச்சனியாக உலவிக் கொண்டிருப்பார். அந்த ராசிக்கு முன்னுள்ள ராசிக்காரர்களுக்கு அது பாதச்சனியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஜென்மச்சனி நடைபெறக்கூடிய ராசிக்கும் அடுத்துள்ள ராசிக்கு விரயச்சனியாக ஏழரை சனி ஆரம்பித்திருக்கும். இப்படியாக தொடர்ந்து 3 ராசிகளுக்கு ஏழரை சனி, விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனியாக தொடர்ந்து போய் கொண்டிருப்பார். இந்த மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரணச்சனி என்கிற கணக்கு என்பது வேறு. அது ஒவ்வொருவருடைய வயதை பொறுத்து அமையும். இந்த விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்பது இது வேறு கணக்கு. தொடர்ந்து 7.5 வருடத்தில் நடைபெறக்கூடிய விஷயம். இதுவரை தங்களுக்கு புரிந்திருக்கும். தற்போது ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு வயதை பொறுத்து மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரணச்சனி முடிவு செய்து விடலாம். இப்படி முடிவு செய்யக்கூடிய விஷயம் என்பது தொடர்ந்து ஏழரை ஆண்டு சனி நடைபெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு. தற்போதுதான் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது, விரயச்சனி ஆரம்பிக்கிறது, அடுத்து ஜென்மச்சனி, அடுத்து பாதச்சனி என்கிற வகையில் தெளிவான ஒரு கணக்கில் உள்ளவர்களுக்கு இதை தொடர்ந்து நடைபெறும். சில நபர்களுக்கு இந்த ஏழரை சனி என்பது தொடர்ந்து 7.5 வருடங்கள் நடைபெற வாய்ப்பு இல்லை. தற்போது மகர வீட்டில் சனி பகவான் உலவுவதை பற்றி உதாரணத்திற்காக சொல்லி வருகிறேன். மகர ராசியில் ஏற்கனவே பிறந்திருப்பார்கள் அல்லவா? 2016ஆம் வருடத்திற்கு முன்பு பிறந்த மகர ராசிக்காரர்களுக்கு 2017இல் தனுசு வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் ஆரம்பிக்கும் போது ஏழரை சனி ஆரம்பிக்கும். அடுத்து 2021இல் சனி பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வரும்போது தனுசு வீட்டில் சனி பகவான் உலவுவது என்பது மகர ராசியை பொறுத்தவரை விரயச்சனி. அடுத்து தனுசு வீட்டிலிருந்து மகர ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி வரும்போது மகர வீட்டிற்கு ஜென்மச்சனி. அடுத்து மகர வீட்டிலிருந்து சனி பகவான் கும்ப வீட்டிற்கு பெயர்ச்சியாகும் போது இந்த மகர வீட்டிற்கு பாதச்சனி. இது மூன்றும் தொடர்ந்து நடக்கும். யாருக்கு என்றால் 2016க்கு முன் பிறந்தவர்களுக்கு. தற்போது இதுபோல ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய பிறந்த ஜென்ம ராசியின் அடிப்படையில் ஏழரை சனி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா, தொடர்ந்து நடைபெறுமா என்று சரிபார்த்துக் கொள்ளலாம். தற்போது இந்த 2020ஆம் வருடம் மகர ராசியில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மகர வீட்டில் 2.5 வருடம், மகர வீட்டிற்கு அடுத்துள்ள கும்ப வீட்டில் 2.5 வருடம், ஆக 5 வருடம் ஏழரை சனி நடைமுறையில் இருக்கும். இந்த ஏழரை சனி என்பது தொடர்ந்து 7.5 ஆண்டுகள் நடைமுறைக்கு வருவது. இதில் தற்போதைய மகர வீட்டில் உழவக்கூடிய 2.5 வருடம், அடுத்து கும்ப வீட்டில் உழவக்கூடிய 2.5 வருடம் என 5 ஆண்டுகள் ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆனால் ஏழரை சனி என்ற வார்த்தையே 7.5 ஆண்டுகள் நடைபெறக்கூடியதாகும். ஆக இங்கு 7.5 ஆண்டுகள் நடைபெறாமல் 5 ஆண்டுகள் மட்டும்தான் நடைமுறையில் தற்போது இருக்கும். இதனுடைய பாக்கி 2.5 வருடங்கள் என்பது தற்போது 2020இல் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய 29வது வயது 30வது வயது காலகட்டத்தில் சனி பகவான் தனுசு ராசியில் உழவ ஆரம்பிப்பார். அப்போது அவர்களுக்கு பாக்கி உள்ள 2.5 வருடத்திற்கான Elarai sani நடைமுறைக்கு வரும். ஆக 30 வயதுக்கு உட்பட்ட வகையில் ஒவ்வொரு நபருக்கும் Elarai sani நடந்துவிடும். அந்த நடக்கக்கூடிய காலகட்டம் என்பது சிலருக்கு அவர்கள் பிறந்த ஆண்டின் அடிப்படையில், சனி பகவானுடைய கோச்சாரத்தின் அடிப்படையில் சிலருக்கு தொடர்ந்து நடக்கும், சிலருக்கு 2.5 வருடம் மட்டும்தான் நடக்கும், சிலருக்கு 5 வருடம் நடக்கும், சிலருக்கு முழு 7.5 வருடமும் நடக்கும். தற்போதைய கோச்சாரத்தை பொறுத்தவரை இந்த 2020 பிறப்பவர்களுக்கு எந்த ராசிக்காரர்களுக்கு முழு 7.5 வருடமும் இந்த சின்ன வயசிலேயே நடக்கும் என்றால் கும்பராசிக்காரர்களுக்கு. ஏனெனில் கும்பராசிக்கு தற்போது விரயச்சனி ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக முழு 2.5 வருடம் விரயச்சனி நடக்கும். மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டிற்கு சனி பெயர்ச்சியாகி செல்லும் போது அந்த 2.5 வருடம் ஜென்மச்சனி. கும்ப வீட்டிலிருந்து அடுத்த ராசியான மீன வீட்டிற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி செல்லும் போது பாதச்சனி. ஆக முழு 7.5 வருடமும் இந்த 2020 வருடம் கும்பராசியில் பிறப்பவர்களுக்கு நடைமுறையில் இருக்கும். இப்படி இருக்கும்போது 30 வயதுக்குள் இந்த Elarai sani வந்துவிடும். பிறகு 31 வயதுக்கு பிறகு வரும்போது பொங்கு சனியாக மாறிவிடும். 30 வயதுக்கு உட்பட்ட நிலையில் மங்கு சனி சார்ந்த பலன்களை கொடுக்கும். 31 வயதுக்கு மேற்பட்ட நிலையில் பொங்கு சனி சார்ந்த பலன்களை கொடுக்கும். இது கும்பராசிக்காரர்களுக்கு. மகர ராசியில் இந்த 2020 வருடம் பிறந்தவர்களுக்கு 5 வருடம் Elarai sani தொடர்ந்து நடக்கும். மகர ராசியில் 2.5 வருடம் சனி பகவான் உழவும் போது 2.5 வருடம். அடுத்து கும்ப வீட்டில் சனி பகவான் உழவும் போது 2.5 வருடம். இதனுடைய பாக்கி 2.5 வருடம் 2020 மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய 28வது வயது பிற்பகுதியில் ஆரம்பித்து 29வது வயது 30வது வயதில் நடைமுறைக்கு வரும். ஆக 28, 29, 30 வயதுகள் என்பது மங்கு சனிக்குட்பட்ட ஒரு காலகட்டமாகும். இந்த தொடர்ந்து 7.5 ஆண்டு சனி சார்ந்த தோஷங்களை தராமல் இந்த சின்னஞ்சிறிய வயதில் எந்த மாதிரியான மங்கு சனி பலன்களை தோஷ பலன்களை தருமோ அது வகையில் தந்துவிட்டு திருப்பி 28வது வயது, 29வது வயது, 30வது வயதில் எந்த மாதிரியான தோஷ பலன்களை தருமோ அது மாதிரியான பலன்களை அந்த வயதுக்கேற்ற தோஷ பலன்களை மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய 28, 29, 30வது வயதுகளில் நடைமுறைக்கு வரும். தற்போது முழு Elarai sani, அடுத்து 5 ஆண்டுகள் சார்ந்த Elarai sani, அதனுடைய பாக்கி 2.5 வருடம் சார்ந்த Elarai சனியை பார்த்தோம். தற்போதைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2020 வருடத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு Elarai sani என்பது தற்போது 2.5 வருடம் தான் நடைமுறையில் இருக்கும். இந்த மகர ராசியில் சனி பகவான் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய 2.5 வருட காலம் மட்டும் Elarai sani நடக்கும். 2020 பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது பாதச்சனி. 2020 மட்டுமல்ல, இதற்கு முன் தனுசு ராசியில் பிறந்த அனைவருக்கும் தற்போது Elarai sani தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு கடைசி ஏழரை சனி. இதில் 30 வயதுக்கு உட்பட்ட நபர்களுக்கு மங்கு சனியில் பாதச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மங்கு சனி என்பது வயதை பொறுத்து வருகிறது. இந்த பாதச்சனி என்பது எந்த வீட்டில் உழவுகிறார் என்பதை பொறுத்து வருவது. இந்த மங்கு சனிக்காரர்களுக்கு பாதச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது, 30 வயதுக்குட்பட்ட நபர்களுக்கு பாதச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது, இந்த பாதம் என்ற வார்த்தை ஏன் வந்தது என்றால், தலைப்பாகம், உடல் பாகம், கால் பாகம் என்ற வகையில் அதை மூன்று பகுதியாக பிரித்து விரயச்சனி, ஜென்மச்சனி, அந்த பாதச்சனி என்கிற வகையில் மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். இந்த இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். வாக்கு சனி என்றும் சொல்வார்கள், குடும்ப சனி என்றும் சொல்வார்கள். தன சனி என்று சொல் வழக்கு இல்லை. குடும்ப சனி, வாக்கு சனி என்ற சொல் வழக்குகளெல்லாம் இருக்கிறது. அதை உடல் பாகத்துக்கு உட்பட்டு தலை, உடல், கால் என்ற வகையில் உட்பட்டு பாதச்சனி என்றும் சொல்கிறார்கள். பாதச்சனி என்ற சொல் வழக்கு தான் அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது ஏழரை சனி கடைசி 2.5 வருடம் நடக்கிறது. 2020ஆம் வருடம், 2021ஆம் வருடம், 2022ஆம் வருடம் முற்பாதியில் பிறந்த இந்த 2.5 வருடத்தில் பிறப்பவர்களுக்கு பாதச்சனி நடைபெறும். அந்த பாதச்சனியும் ஏழரை சனியில் முதல் 2.5 வருடமாக இருக்கும். இவர்களுக்கு தனம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த, வாக்கு சார்ந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். குடும்பத்தை விட்டு யாராவது பிரிந்திருத்தல், அல்லது இந்த குடும்பத்தில் தேவையில்லாத கஷ்ட நஷ்டங்கள் உண்டாகுதல், வார்த்தைகளால் பிரச்சனைகள் உண்டாகுதல், பண புழக்கத்தில் பிரச்சனைகள் உண்டாகுதல், பண தட்டுப்பாடு ஏற்படுதல், இது போன்ற பிரச்சனைகளெல்லாம் மங்குசனிக்காரர்களுக்கு நடைமுறைக்கு வரும். இந்த மங்குசனியிலுமே பிறந்த நாள் முதல் 30 வயது முடிய வரை உள்ள கணக்கு இருக்கிறது அல்லவா, அந்தந்த வயதுக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த, பணம் சார்ந்த, வாக்கு சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். பிறந்த குழந்தையால் பேச முடியாது, அந்த குழந்தைக்கு வாக்கு சார்ந்த பிரச்சனை வராது. பேச தொடங்குவதில் சில தடைகள் காலதாமதமாகும். இதே 18-20 வயதுக்காரர்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டு பேச்சுவார்த்தைகளுக்கு உட்பட்டு பிரச்சனைகளை உண்டாக்கி கொள்வார்கள். இப்படியாக அவர்களுடைய வயதுக்கு உட்பட்டு வாக்கு சார்ந்த விஷயங்கள் மாறும். அதே போல பணம் சார்ந்த விஷயங்கள், பண தேவைகள் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களில் வெவ்வேறு விதமான பலன்கள் நடைமுறைக்கு வரும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 2020, 21, 22 முற்பகுதியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஏழரை சனி என்பது தொடர்ந்து 7.5 வருடம் நடைபெறாமல் 2.5 வருட காலம் மட்டும் நடைமுறையில் இருக்கும். அதனுடைய பாக்கி 5 வருடங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த 5 வருடம் கணக்கு என்பது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 26வது வயது, 27வது வயது, 28வது வயது, 29வது வயது, 30வது வயது என அந்த 5 ஆண்டுகள் பாக்கி நடைமுறையில் இருக்கும். இது தற்போது பிறந்த 2020, 21, 22 முற்பகுதியில் பிறந்த குழந்தைகளுக்கான வயது கணக்கு, மங்குசனி சார்ந்த ஒரு வயது கணக்கு. 31 வயதுக்கு மேற்பட்ட 33 வயதுக்கு உட்பட்ட நபர்களுக்கு பொங்கு சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பொங்கு சனி என்பது தொடர்ந்து 7.5 வருடம் நடைபெறாமல் 2.5 வருட சனியாக, பாதச்சனியாக தற்போது நடைபெறும். அதனுடைய பாக்கி 5 ஆண்டுகள் சார்ந்த கணக்கு என்பது, பலன்கள் என்பது 56வது வயது, 57, 58, 59, 60வது வயது வரை நடைமுறையில் இருக்கும். தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், எந்த ராசியில் பிறந்திருக்கிறோமோ அந்த ராசிக்கு முன் ராசி, அந்த ராசியில் அதற்கு அடுத்த ராசியில் 3 இடத்தில் உழவக்கூடிய சனிதான் ஏழரை சனி. அதில் பிறந்திருக்கின்ற வருடத்தை பொறுத்து சனி பகவான் எந்த வீட்டில் உழவுகிறார் என்பதை பொறுத்து சிலருக்கு தொடர்ந்தும் ஏழரை சனி நடக்கும். சிலருக்கு 5 ஆண்டுகள் நடந்துவிட்டு மீதமுள்ள 2.5 ஆண்டுகள் மீண்டும் ஒரு முறை ஏழரை சனி வரும்போது நடைபெறும். சிலருக்கு 2.5 ஆண்டுகள் நடந்துவிட்டு மீண்டும் ஒரு முறை ஏழரை சனி வரும்போது நடைமுறைக்கு வரும். இது ஏழரை சனி சார்ந்த விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி சார்ந்த கணக்கீடாகும். தற்போது சிலருக்கு குழப்பம் என்னவென்றால், தொடர்ந்து 7.5 வருடம் இந்த ஏழரை சனி நடைபெறாததால், பகுதி பகுதியாக நடப்பதால், உதாரணத்திற்கு இந்த 2020 பிறக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களையே நாம் கணக்கில் எடுத்துக் கொள்வோம். அவர்களுக்கு தற்போது முதல் சுற்று ஏழரை சனி. இந்த முதல் சுற்று என்பது மொத்தம் 7.5 வருடத்தையும் சேர்த்த ஒரு சொல்லுதான் முதல் சுற்று என்பது. அந்த முதல் சுற்றில் முதல் 2.5 வருடம் அவர்களுக்கு நடைமுறைக்கு வராமல் இரண்டாவது 2.5 வருடம் ஜென்மச்சனி, அதனைத் தொடர்ந்து பாதச்சனி என்கிற ஏழரை சனி நடைமுறை இருக்கிறது. இந்த விரயச்சனி அவர்களுக்கு நடைபெறவில்லை அல்லவா? அந்த விரயச்சனி அவர்களுடைய வயதில் 28, 29, 30வது வயது காலகட்டத்தில் நடைமுறைக்கு வரும். அது மங்கு சனி தான் அவர்களை பொறுத்தவரை. 28வது வயதின் பிற்பாதியில் மங்கு சனிக்குட்பட்ட விரயச்சனி ஆரம்பித்து 29வது வயது 30வது வயது முடிகிற தேதி வரை அவர்களுக்கு மங்கு சனிக்குட்பட்ட ஏழரை சனி தான். அந்த 7.5 வருடம் அவர்களுக்கு தொடர்ந்து ஏழரை சனி நடக்கும். அதில் 30 வயது முடிகிற வரை அவர்களுடைய பிறந்த தேதி வரை மங்கு சனிக்குட்பட்ட ஏழரை சனியாக நடைபெற்று தொடர்ந்து நடைபெறக்கூடிய அந்த ஏழரை சனியில் அடுத்து ஜென்மச்சனி வரும்போது அந்த ஜென்மச்சனி பொங்கு சனியாக மாறும். அடுத்து பாதச்சனி வரும்போது அது இன்னும் பெரிய முன்னேற்ற பலன்களை, பொங்கு சனிக்குட்பட்ட நற்பலன்களை வாரி வழங்கும். அவரவர்கள் பிறந்த வருடத்தை பொறுத்து சனி பகவான் அந்த பிறந்த ராசிக்கு எந்த இடத்தில் உலவுகிறார் என்பதை பொறுத்து ஏழரை சனி சிலருக்கு மொத்தமாகவும் தொடர்ந்தும் நடைமுறைக்கு வரும், சிலருக்கு பகுதி பகுதியாகவும் நடைமுறைக்கு வரும். அடுத்து மூன்றாவது விதம், 2021 மகர ராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சனி பகவான் மகர வீட்டில் ஜென்மச்சனியாக உலவிக் கொண்டிருக்கிறார். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மச்சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் என்பது ஏற்கனவே நடந்துவிட்டது. 2020ஆம் வருடம் ஜனவரி மாதம் தொடங்கிவிட்டது. ஆக 2026ஆம் வருடம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஜென்மச்சனியிலும் ஏற்கனவே ஒரு வருட காலம் முடிந்திருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு ராசியின் அடிப்படையில் ஆரம்பத்திலே பிறந்தவர்களுக்கு 2.5 2.5 வருடமாக கணக்கீடு செய்து கொள்ளலாம். இந்த ராசியில் ஏற்கனவே சனி பகவான் உழவ ஆரம்பித்து ஒரு வருட காலம் கழித்து பிறந்தவர்களுக்கு மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரணச்சனி என்பது அந்தந்த வயது முடியக்கூடிய தேதியில் மாறும். 2021 பிறக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து 5 வருடம் Elarai sani நடைபெற வாய்ப்பில்லை. ஏனெனில் ஏற்கனவே ஒரு வருடம் அவர்களுக்கு நடந்து முடிந்துவிட்டது. அவர்கள் பிறந்த தேதியிலிருந்து தான் இந்த Elarai sani என்பது கணக்குக்கு வரும். அந்த வகையில் 2021 பிறக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஒரு வருடம் செல்லுபடியாகிவிட்டதால் மீதம் சுமார் 4 வருடங்கள் தான் Elarai sani இருக்கும். அதில் ஜென்மச்சனியாக 1.5 வருடம், பாதச்சனியாக 2.5 வருடம். மீதமுள்ள 3.5 வருடங்கள் அவர்களுடைய 27.5 வயது முதல் 30 வயது முடியக்கூடிய தேதி வரை நடைமுறையில் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு 27.5 வயதிலிருந்து 29 வயது வரை விரயச்சனியாகவும், திருப்பி மகர வீட்டில் ஜென்மச்சனியாக உழவிக் கொண்டிருக்கும் போது அவருடைய பிறந்த தேதி வரை மங்கு சனிக்கு உட்பட்ட ஜென்மச்சனியாகவும், ஏனெனில் அவர்களுக்கு அது 30வது வயதாக இருக்கும். அந்த 30வது வயது முடிகிற வரை, அந்த தேதி வரை மங்கு சனியாக உழவி 30 வயது முடிந்து 31 வயது ஆரம்பிக்கும் போது ஜென்மச்சனியிலேயே பொங்கு சனியாக நடைமுறைக்கு மாறும். இது தெள்ளத் தெளிவாக ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். ஏற்கனவே பலருக்கு ஜென்மச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது மங்கு சனி வயது முடிந்து பொங்கு சனி வயது ஆரம்பிக்கும் போது எதிர்பாராத முன்னேற்றங்களை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள், அனுபவித்திருக்கிறார்கள், அனுபவத்திற்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் ஒருவர் பிறந்த ராசியில் சனி பகவான் ஜென்மச்சனியாக உழவிக் கொண்டிருக்கும் போது மங்கு சனி வயதிலிருந்து மாறி பொங்கு சனிக்கு உட்பட்ட பலன்களை தரக்கூடிய கணக்கீடு தான் இருக்கிறது, அனுபவத்திலும் இருக்கிறது. இப்படி ஜென்ம ராசியிலும் இந்த மங்கு சனி பொங்கு சனியாக மாறும். விரயச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதும் மங்கு சனியிலிருந்து பொங்கு சனியாக வயதுக்கேற்றவாறு மாறும். அதே போல பாதச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதும் மங்கு சனியிலிருந்து பொங்கு சனியாக மாறும். இது அவர்களுடைய பிறந்த ராசி. அந்த ராசியில் ஏற்கனவே சனி பகவான் எவ்வளவு நாள் உலவிக் கொண்டிருந்தார், மீதம் எவ்வளவு நாள் உலவப் போகிறார் என்கிற வகையில் அதனுடைய கோச்சாரத்துக்கு உட்பட்டு இவர்களுடைய வயதுக்கு உட்பட்டு ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறாக இருக்கும். அதாவது ஒரே தேதியில் பிறந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒரே மாதிரியாகத்தான் வரும். அடுத்தடுத்த முன்பின் தேதிகளுக்கு பிறந்தவர்களுக்கு அந்த தேதிகளின் அடிப்படையில் மாறும். அதனால்தான் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறாக இருக்கும் என்று சொல்கிறோம். இப்படியாக உங்களுக்கு தற்போது எந்த மாதிரியான சனி, முதலில் மங்கு சனியா, பொங்கு சனியா, குங்கு சனியா, மரணச்சனியா என்று வயதை ஒத்த வகையில் நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த Elarai sani தொடர்ந்து 7 வருடம் நடந்து முடிந்து விட்டதா, அல்லது அந்த தொடர்ந்து 7.5 வருடம் நடக்காமல் எத்தனை வருடங்கள் முடிந்திருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தெரிந்து கொள்ளாவிட்டாலும் தற்போதைய நிலையில் சமீப கால கோச்சாரத்துக்குட்பட்டு சனி பகவான் எந்த ராசியில் எந்த தேதியில் பெயர்ச்சியாகி இருக்கிறார், எவ்வளவு நாள் உலவிக் கொண்டிருக்கிறார், எவ்வளவு நாள் உலவுவார் என்கிற வகையில் உங்களுடைய வயதுக்கு உட்பட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய விரயச்சனியை, ஜென்மச்சனியை, பாதச்சனியை 30 வயதுக்கு உட்பட்டு இருந்தால் மங்கு சனிக்கு உட்பட்ட விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்று கணக்கீடு செய்து கொள்ளுங்கள். 31 வயதுக்கு மேற்பட்டு 60 வயதுக்கு உட்பட்டிருந்தால் பொங்கு சனிக்குட்பட்ட விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். 61 வயதுக்கு மேற்பட்டு 90 வயதுக்கு உட்பட்டிருந்தால் குங்கு சனி என்கிற வகையில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். 91 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மரணச்சனியில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். இப்படியாக உங்கள் வயதை பொறுத்தும் நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பலன் தரக்கூடிய தன்மையை பொறுத்தும் மிக தெளிவாக தெரிந்து கொண்டு சனி பகவானுக்குரிய தேவதை, அதிதேவதை, பிரத்யதி தேவதை ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்து மேலும் பல நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமென அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.